வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்கிற வினாத்தாள் வவுனியா தெற்கு வலய கல்வியத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். வினாத்தாளில் சில சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன். அந்த மாற்றத்தோட கடைசியாக அந்த வீடியோ எல்லாம் எல்லா வகுப்பு இந்த அந்த எல்லா வினாத்தாள்களும் விளங்கப்படுத்தப்பட்ட பிறகு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போடுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வினாத்தாள் வேணும் அப்படின்னு சொன்னால் பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் எப்போதுமே அப்படி தான் வீடியோ முழுமையாகின பிறகு தான் டிஸ்கிரிப்ஷன் கிளியர் பண்ணுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வீடியோ வேணும்னா முதலாவது வீடியோ பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் கட்டாயம் வினாத்தாள் இருக்கும். வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ, கட்டாயம் பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், என்னுடைய யூடியூப் வழியில் மட்டும்தான் கல்வி கற்கின்ற மாணவனா, இல்லை என்னோடது நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை zoom Class இல் கல்வி கற்கின்ற மாணவனா, அல்லது எனது பாடசாலை மாணவனா அப்படின்றத தெரிய தெளிவாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது தான் நீங்கள் யார் யார் பார்க்குறீங்க, எந்தெந்த விதத்தில் என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட நீங்கள் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளணும். சில மாணவர்களுக்கு இவ்வாறும் கல்வியை தொடரலாம் அப்படின்றது தெரியாமலே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்களை நீங்கள் உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும். பகிர்ந்து கொள்ளும் போது அவைகளுக்கும் zoom Class தொடர்பான விவரத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்துங்க. எனது இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த zoom Class இல் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தான் யூடியூப் வழியாக மட்டும் கல்வி கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்களும் எனது zoom மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் அது தொடர்பான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
எட்டாவது கேள்வி அமைப்பு தொடர்பான கேள்வி. அமைப்பு கோடுகள் ரொம்ப தெளிவாக இருக்கணும், அது கட்டாயம், அது சொல்லப்பட்டும் இருக்கு. பின்வரும் கேத்திர கணித அமைப்புகளுக்காக சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுடைய உள்ள கே நேர்விளிம்பு கவராயம் மாத்திரம் பயன்படுத்துக. அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டுக. முதலாவது ஏபி வந்து ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் நீளமான கோடு முக்கோணம் அமைக்க சொல்லியிருக்கு. ஒன்றொண்டா தான் வரணும். அப்போ முதல்ல ஒரு கோடோடு தான் துவங்கணும். ஸோ ஏபியோட துவங்குறோம். ஏன் தேவையில்லாமல் மாற்றியும் துவங்கலாம், ஏசியோட கூட துவங்கலாம். ஏபியோட துவங்குறது எங்களுக்கு கேள்விக்கு இலகுவாக்கும். ஸோ அடிமட்டத்தை பயன்படுத்தி ஒரு நேர்கோடண்ட கீறி அந்த கோட்டில் நேர்கோட்டு துண்டம் இவை சொன்ன நீளத்தில் நேர்கோட்டு துண்டத்தை வெட்டணும். ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் நீளமுள்ள நேர்கோட்டு துண்டத்தை வெட்டி எடுப்போம்.
ஏண்டா பிள்ளைகள், ஏன் நாங்கள் ரெண்டு பக்கமாக வெட்டுறோம் சார்? ஒரு நேரையே அடிமட்டத்தை பயன்படுத்தி அளந்துட்டு போடலாம்டா. அது அமைப்பு என்ற அந்த பாடத்து இந்த ரூல்ஸ் அதை கெடுக்குது. அமைப்புன்ற பாடம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு கோட்டு துண்டம்ன்றது ரெண்டு புள்ளிகளால் இனங்காணப்படணும்னு சொல்லுது. அதே மாதிரி ஒரு புள்ளி என்பது ரெண்டு கோடுகள் இடைவெட்டுவதால தான் இனங்காணப்படணும்னு சொல்லுது. ஸோ அந்த ரூல்ஸுக்காகத்தான் நாங்கள் இங்கேருந்து ஒருக்கா வெட்டி, அப்புறம் அதிலேருந்து இது ஒருக்கா வெட்டி ஒரு கோட்டு துண்டத்தை இனங்காண்றோம். அந்த கோட்டு துண்டத்துக்கு ஏபி அப்படின்னு பேர் வச்சிருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் பேர் வச்சிருவோம், ஏபி ஏ பி. ரெண்டாவது கேள்வி என்னென்னா, ஏ இல்லை இல்லை இன்னும் போகல. அடுத்தது கோணம் அமைச்சு தான் வருவணும். ஏ கோணம் அமைச்சிட்டு வருவோம். ஏ இல்லை பிஏசி என்னும் சி எங்கே இருக்குன்னு தெரியாது. பட் சி எப்படி இருக்குண்டா, பிஏசி என்ற கோணம் அறுபது பாகையாக இருக்கிற மாதிரி. அப்போ நம்ம ஏயில அறுபது பாகை அமைக்கணும். கோணம் அமைத்தல் என்று வந்தாலே நாங்கள் செய்கிற வேலை அரைவட்டம் கீறி விடுறோம். கட்டாயம் அரைவட்டம் கீறணும் இல்லை, சந்தர்ப்பத்தை பொறுத்து அறுபது பாகை தானே வேணும், அரைவட்டம் முழுசாக இருக்கணுமென்று கூட இல்லை. அப்படி என்ற அடிப்படையில் நீங்கள் வேணுமெண்டா இப்படி வச்சுக்கணும். நாங்கள் பொதுவான கணக்குகளுக்கு அரைவட்டம் கீறிடுறது, அரைவட்டத்தை மூண்டாக்கிலும் இது வந்து சமபக்க முக்கோணம் ஐடியா அந்த அடிப்படை தான் பிள்ளைகளா. ஸோ இதை இணைச்சு அப்படி நீட்டினா அறுபது பாக கோடு வந்துடும். இதில் பாகமானியை வச்சு ஒருக்க நம்ம கீறினது அறுபது பாக தானோன்னு செக் பண்ணி போகலாம். ஏன்னா இதை நம்பி நாங்கள் நிறைய தூரத்துக்கு போக கிடக்கு. ஸோ இதில் ஏதாவது ஒரு புல வந்தால் அநியாயத்துக்கு புல வரலாம். அதனாலே ஒருக்கா செக் பண்ணி கொள்ளலாம். அறுபது பாகையில் இப்போ நம்ம சி என்ற புள்ளியை இனித்தான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. சி எங்கே இருக்காமண்டா, ஏயிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ திரும்ப கவராயத்தில் ஆறு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து நேர அடிமட்டம் அப்ளை பண்ணிடலாம். திரும்ப கவராயத்தில் ஆறு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து ஏயில் வச்சு சியை நாம் கண்டுபிடிக்கணும். அந்த கோட்டில் இருக்கணும். அந்த கோட்டில் சரியாக ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த முக்கோண ஒருங்கி சேவன்ட்டு நாங்கள் பார்த்தோம்னா என்ன அடிப்படையில், பக்கம் கோணம் பக்கம் என்ற அடிப்படையில் இந்த முக்கோணம் அமைக்க வருது. அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே வகையான முக்கோணம் தான் வரும். இந்த குறித்த புள்ளிக்கு பேர் தான் சி. நாங்கள் சி என்று குறிக்கிறதோட மட்டும் இல்லை, அதை முக்கோணமாக நிரப்பி விடணும். முக்கோணமாக நிரப்பணும்னா அதை இணைச்சி விடுவோம். ஓகே, முதலாவது கேள்வி செஞ்சாச்சு. பக்கம் ஏபியில் பியிற்கு செங்குத்து கோட்டினை அமைக்குக. வடிவாக கவனிக்கணும். பக்கம் ஏபியில், பக்கம் ஏபி எங்கே இருக்குன்னு பார், இதுதான் பக்கம் ஏபி. பக்கம் ஏபியில் பியில் செங்குத்து கோட்டை அமைக்கவும். பியில செங்குத்து கோடு ஒன்று அமைக்கணும். செங்குத்து கோடு அமைத்தல் செங்கோணம் அமைத்தலை வேறையாகவும் செங்குத்து அமைத்தலை வேறு மாதிரியும் நான் கீறேன். ரெண்டு ஒன்று தான். நீ இதுக்கு அதை பயன்படுத்தலாம், அதுக்கு இதை பயன்படுத்தலாம். நான் என்ன சொல்கிறேன்டா, செங்குத்திரு சமகூராக்கியை பயன்படுத்த போகிறேன். செங்குத்திரு சமகூராக்கின்றது சமதூரத்தில் உள்ள ரெண்டு நிலையான புள்ளிகள்லேருந்து சமதூரத்தில் உள்ள புள்ளிகளின் ஒழுக்கு. ஸோ இந்த பியை நடுப்புள்ளியாக கொண்ட ஒரு கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இங்கேருந்து ரெண்டு பக்கம் பெற்றேன். இப்போ இந்த கோட்டு துண்டம் நான் இப்போ கட் பண்ணி ஒரு கட்டிங் பீஸ் ஒன்று வருது தானே, இந்த கோட்டு துண்டத்துக்கு பி நடுப்புள்ளி. ஸோ இந்த பி இந்த கோட்டு துண்டத்தில் முடிவில் இருந்து சமதூரத்தில் இருக்க என்ன ஒரு புள்ளி கண்டுபிடிச்சா போதும். ஸோ அதுக்காகத்தான் இதில் நீங்கள் கோண இருகூறாக்கி ஐடியாவும் பயன்படுத்தலாமா, அதுலேயும் தொண்ணூறு பாக வரும். நான் செங்குத்திருகூறாக்கி இந்த ஐடியாவை பயன்படுத்துகிறேன். ரெண்டு ஒன்று தானே. நீங்கள் அங்கே அரைவட்டம் முழுசாக கீறுவீங்க, இங்கே அரைவட்டம் கீறாமல் ரெண்டு வில்லை மட்டும் கீறுவீங்க, ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் ரெண்டு படியில் செஞ்சாலும் சரி செங்குத்து கூட இணைச்சு கீறுவீங்க. வேணுமெண்டா பாகமானி எடுத்து இது செங்குத்தாக தான் இருக்குன்றதை ஒருக்கா செக் பண்ணலாம். ஏன்னா இதை நம்பி நாங்கள் கன தூரம் போக கிடக்கிறதால செங்குத்து கோடு கீறியாச்சு. வடிவாக்கம் இங்கே பாருங்க, பக்கம் ஏபியில் ஓம் பிக்கு செங்குத்து கோடை அமைக்குக, அமைச்சாச்சு. ரைட். அடுத்தது பி கம சிஎன் இற்கு சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை அமைத்து, அது அமைக்க அது புறாங்கால போட்டும். பி என்றது ஒரு புள்ளி, அது எங்கே இருந்தாலும் பரவாயில்ல. பி என்றது ஒரு புள்ளி, சி என்றது ஒரு புள்ளி. ரெண்டு புள்ளிகள்லேருந்து சமதூரத்தில் நிறைய புள்ளிகள் இருக்கும். அந்த நிறைய புள்ளிகளையும் இணைக்க வர்றது செங்குத்திருகூராக்கி. ஸோ இங்கே சொல்லப்படுவது என்ன, பி கம சிக்கு சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை அமைக்குக என்று சொல்றது பிசி இந்த செங்குத்திருகூராக்கிய அமைங்கோன்றதை தான் மறைமுகமாக சொல்றது. பிசி இந்த செங்குத்திருகூராக்கி அமைக்கணுமெண்டா ரெண்டு சமனான தூரத்தில் இருக்கிற எல்லா புள்ளியையும் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் ரெண்டு புள்ளியை கண்டுபிடிக்கணும். முக்காவாசி தூரம் எடுத்து அது பொருத்தமானதாக இருக்கும். ஏன் சார் முக்காவாசி தான் எடுக்கணுமா, நான் அதை விட கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன், அது அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு பொருத்தமான அளவு சமதூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு மேலேயும் கீழேயும் ஒரே அளவோட வெட்டுறேன். அப்படி ஒரே அளவோட வெட்டணும் இல்லை, சந்தர்ப்பங்களை பொறுத்து வேறு வேறு அளவுகள்லையும் வெட்டுறது இருக்குது. ஆ இங்கே அது காணாமல் போகுது, நம்ம அதுக்கேற்ற மாதிரி அதை மாற்றணுமா? ம் நம்மளை வச்ச இடம் போல. சரி, இப்போ இந்த ரெண்டு புள்ளியை நாங்கள் கண்டுபிடிச்சி இந்த ரெண்டு புள்ளியை இணைச்சி விட்டோம்டா எங்களுக்கு செங்குத்திருவுராக்கி வரும். ஏன்னா உண்மையாக இணைக்கிறதோட மட்டும் விட்டுறக்கூடாடா, இணைச்சி கொஞ்சம் நீட்டுங்க. ஏன்னா அது இந்த தேவை வந்து பெருசாக இருக்கலாம். இப்போ சொன்னது செஞ்சாச்சு. பி கம சியிலிருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளிகள் இந்த ஒழுக்க வரைய சொன்னது வரைஞ்சாச்சு. வினா இலக்கம் மூன்றும் முடிஞ்சு. ஓவை மையமாகவும் இல்லை ஓவை குறிக்கிறது இதுக்கான தான் முடிச்சுக்காம என்ன, அது செங்குத்து கோட்டினை சந்திக்கும் புள்ளியை ஓ என பேரிடுக. நம்ம ஏற்கனவே கீறி இருக்கமே செங்குத்து கோடு, அந்த செங்குத்து கோட்டை சந்திக்கிற இந்த குறித்த புள்ளிக்கு ஓ என்று பேர் வைக்கட்டுமா? பேரை வைப்போம்.
ஓ இதுதான் ஓ, ஆனால் எழுதினது மேலே. ரைட், ஓ என பேர் வைக்க வச்சாச்சு. ஸோ வினா இலக்கம் மூணு முடிஞ்சு. ஓவை மையமாகவும், ஸோ கவராய்கூர் ஓவுக்கு போயிடணும். மையமாக வச்சு நாங்கள் ஒரு வட்டம் வரைய போகிறோம்டா, கவராய்கூர் மையத்துக்கு போயிடணும். ஓவை மையமாகவும் ஓபிஐ ஆரியன்னு நிற்கிறேன். ஓபி ஓபிஐ மேரியா வைக்கலாம். ஓஏ இதில் கோடை காணையில் சார் ஓஏ ஆரியன்னு சொல்லலாம் தானே என்றால் சொல்லலாம். ஏ பரிதியில் உள்ள மற்ற புள்ளி ஓ மையம் என்று சொன்னால் ஆறு இந்த முடிவு மற்ற முடிவு பரிதியில் இருக்கும். ஸோ பரிதியில் உள்ள புள்ளிக்கு போனால் போதும். ஓபிஐ ஆரியாகவும் உடைய வட்டத்தை அமைத்து அதன் ஆரியை அளந்துருது. முதல் வட்டத்தை அமைப்போம். ஸோ ஓபி பிக்கு வந்து பென்சில் முனை வரணும். வந்த பிறகு வட்டத்துக்குன்னா அது சிக்குள்ளாலேயும் போகும். அது இந்த ஆரியை அளந்தெழுத சொன்னது அப்படியே கொண்டு வந்து நீங்கள் ஆரையை அளந்தும் எழுதுவீங்க எத்தனை சென்டிமீட்டர்ன்றது. கவராயத்தில் அப்படியே கொண்டு வந்து அடிமட்டத்துக்கு வைக்கணும். அப்புறம் அடிமட்டத்தை அங்கே கொண்டு வைக்கிறீங்கள எனக்கு வந்த விட நாலு தசம் அஞ்சு சென்டிமீட்டர், சிலருக்கு நாலு தசம் ஆறு சென்டிமீட்டரும் வந்திருக்கலாம். ரைட்டா? இதில் ஒரு ஆர்குமெண்ட்டுக்கும் இல்லை. வினா இலக்கம் எட்டாவது கேள்வி. இந்த ரோமன் இலக்கம் நாலாவது கேள்விக்கு மட்டும்தான் நீங்கள் விட வந்து எழுத வேண்டி வருது. அதனால் அடி அது மற்றதெல்லாம் செஞ்சுட்டு ரோமன் இலக்கம் நாலை மட்டும் போட்டு பண்ண சில பேர் ஒன்று ரெண்டு மூன்று நாலு ரெண்டு இதுலேயும் நம்பர் போடுவாங்க, அது தேவையில்லை. நாலாவது கேள்விக்கு மட்டும் நாலு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் நான் போடுறேன். இல்லை நீங்கள் சில பிள்ளைகள் நாலு தசம் ஆறு சென்டிமீட்டர் போட்டாலும் அதில் பிழை சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினை. புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கோணம் அமைத்தல், அதாவது ஏபி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, அந்த கோட்டை, அப்புறம் கோணம் அறுபது பாகுகிறதுக்கு ஒரு புள்ளி, சிஏ கண்டுபிடிச்சி அதை முக்கோணமாக ஃபில் பண்ணுறதுக்கு நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி. அதுக்கு பிறகு நீங்கள் எது செங்குத்து அமைக்க சொன்னது, செங்குத்து அமைக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி, செங்குத்து அமைக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி. அதுக்கு பிறகு இந்த கோண இருகூறாக்கி சாரி செங்குத்து இருகூறாக்கிக்கிற சொன்னது, அந்த செங்குத்து இருகூறாக்கிக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி. அந்த ரெண்டு புள்ளியும் சந்திக்கிற புள்ளி தான் மையம் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, அந்த வட்டத்தை நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி. அதை விட பாப்போம் எத்தனை புள்ளி வந்துட்டுன்னு பார்ப்போம். மூன்று அஞ்சு ஒன்பது. ஆறு அளந்தெழுதுறதுக்கு ஒரு புள்ளி, ஆறு அளந்தெழுதுறதுக்கு ஒரு புள்ளி. ஆக மொத்தத்தில் இந்த குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனைன்னு போடுங்க. இப்போ பொதுவாக வர்ற இந்த கடைசி கேள்வி ஒன்று இருக்கும் தானே, அது ஒரு சின்ன ஒரு நிறுவல் கேள்வியாக இருக்கும். இதுக்கு பிறகு அதில் காரணம் காட்டி இது ஏன் அதுக்கு சமனாக இருக்குது, அது ஏன் இதுக்கு சமனாக இருக்குன்னு ஒரு சின்ன ஒரு நிறுவல் கேள்வியாக இருக்கும். எங்களுக்கு அப்படி கஷ்டப்படுத்துகிற மாதிரி கேள்வி வரையில் ரொம்ப இலகுவாகவே எட்டாவது கேள்வி வந்திருக்கு.